கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, திறமையை பயன்படுத்து. நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து பதினஞ்சு பதினாறு வசனங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமான திறமைகள், தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை சற்று யோசிப்போம். தாளந்து உவமையில் சொன்னது போல நாம் அதை இரண்டு மடங்காக பயன்படுத்துகிறோமா, அல்லது நமது தாளந்தை புதைத்து வைக்கிறவர்களாய் இருக்கிறோமா? நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், நம் கையில் கொடுக்கப்பட்ட இந்த குறுகிய கால வாழ்வில் நாம் நமக்கென்று இருக்கிற திறமையை ஆண்டவருக்காக பயன்படுத்துவது அதிக நிச்சயம். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நமது திறமையை வெளிக்கொணர்வதற்காக ஆண்டவர் கொடுத்த ஆற்றலையும் ஆண்டவர் கொடுத்த ஞானத்தையும் நாம் பயன்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஞானமற்றவர்களைப் போல அதை புதைத்து வைக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. எத்தனைதான் தோல்விகள் ஏற்பட்டாலும் தோல்வியில் துவண்டு விடாமல் முன்னேறி சென்று நாம் நமது கையில் கொடுக்கப்பட்ட பணியை செவ்வையாய் செய்து முடிப்பதே ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் ஒரு குணம். ஒரு பெரிய மனிதன் ஸ்பார்க்கி. இவன் பெரிய கெட்டிக்காரன் அல்ல. அவர் பள்ளியில் படிக்கும்போது எல்லா பாடங்களிலும் தோல்வியுற்றார். கோல்ஃப் விளையாட்டிலும் அவர் வெற்றி பெறவில்லை. தனது தோல்விக்காக அவர் மிகவும் வெட்கப்பட்டு கலங்கினார். ஆனால் அவருக்கு பிடித்திருந்த பாடம் ஓவியம் வரைதல். அவரது ஓவியத்தை ஒருவரும் பாராட்டவில்லை. ஆனால் தன்னைத்தானே அவர் மெச்சிக்கொள்வார், தனக்குத்தானே அவர் பாராட்டி கொள்வார். பள்ளி நாட்களில் வருடந்தோறும் நடக்கும் ஆண்டு மலர் வெளியிடுவது உண்டு. அதிலும் தனது ஓவியங்களை அனுப்பினார். அந்த குழுவும் அந்த மலர் குழுவும் அந்த ஓவியத்தை அங்கீகரிக்காமல் திருப்பி அனுப்பிவிடுவர். ஆனால் ஸ்பார்க்கிக்கு தான் எப்படியும் ஒரு ஓவியராக வேண்டும் என்பது ஆசை. பள்ளி படிப்பை முடித்த பின்பு வால்ட் டிஸ்னி கலைக்கூடத்திற்கு தனது படங்களை அனுப்பி வைத்தார். அவைகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டது. ஆனாலும் அவர் அந்த முயற்சியை கைவிடவே இல்லை. தனக்கு கொடுத்த அந்த ஓவிய கலையை தனது சுயசரிதையை வைத்து கார்ட்டூனாக, கேலி சித்திரமாக வரைய ஆரம்பித்தாராம். அவர் உருவாக்கிய கதாபாத்திரம் சீக்கிரத்தில் உலக பிரசித்தி பெற்றது. கார்ட்டூன் புத்தங்க புத்தகங்களில் மட்டுமல்ல, ஏராளமான மேகசின், டிவி நிகழ்ச்சிகளிலும் இடம்பெற்றன. ஸ்பார்க்கி என்பது வேறு யாருமல்ல, பீனட்ஸ் என்ற கார்ட்டூன் கதாபாத்திரத்தை உருவாக்கிய சார்லட் ஸ்லட்ஸ் தான். அந்த கதாபாத்திரங்களை கொண்டு அரிய பெரிய காரியங்களை அவர் செய்து முடித்தார். உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு கார்ட்டூனிஸ்டாக மாறினார் என்பதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த வாழ்க்கையில் எதை சாதிக்கப் போகிறோம், நம்மிடம் ஒரு திறமையும் இல்லை என்று நாம் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிறு சிறு கலைகளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாய் அதை அடைவதற்கு விடாமுயற்சியோடு நாம் செயல்படும்போது நிச்சயம் வெற்றி பெற முடியும். நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்கென்று செய்வதை சரியாக செய்யும்போது ஞானமுள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள முடியும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த திறமைகளை நாங்கள் பயன்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, வேத வசனங்களை மற்றவர்களுக்கு அறிவிப்பதின் மூலமாக, மற்றவர்களுக்காக ஜெபிப்பதின் மூலமாக, ஆறுதல் கூறுவதின் மூலமாக ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகளை கொடுத்திருக்கிறீர். அதை பயத்தோடு ஆண்டவரே புதைத்து வைக்கிறவர்களாக இல்லாதபடி ஆண்டவரே விடாமுயற்சியோடு கொடுத்த சிறு சிறு அடிகளாய் நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு பலன் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.